ஓம் நம சிவாய.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, ஜூன் மாத ராசி பலன்கள். ஜூன் மாதம் குரு பெயர்ச்சி நடைபெற்று அடுத்து வரக்கூடிய முதல் மாதம் இந்த ஜூன் மாதம். போன மாதம் மே மாதம் 1ஆம் தேதி அன்றைய தினம் குரு பெயர்ச்சி அற்புதமான முறையில் உலகம் முழுவதும் இந்த பிரபஞ்சத்திற்கே ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக, இந்த உலகத்துக்கு நாம் வாழக்கூடிய இந்த பூமிங்கிற அந்த பூமி பந்திற்கே கூட அந்த குரு பெயர்ச்சி அவ்வளவு ஒரு நன்மை. ஆகியனால தான் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அந்த குரு பெயர்ச்சி விழா அவ்வளோ சிறப்பாக நடைபெற்றது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என்னுடைய அன்பு பக்தர்கள் எல்லாரும் அந்த குரு பெயர்ச்சி யாகத்திலே பங்கு கொண்டீர்கள், கலந்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சிறப்பான முறையில் அந்த குரு பெயர்ச்சி நடைபெற்று அதுக்கு அடுத்து வரக்கூடிய முதல் மாதம் ஜூன் மாதம். இந்த ஜூன் மாதத்துல நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. கிரக அமைப்புகளை பொறுத்தவரையிலே ஆதித்யாதி நவகிரகங்களிலே முதன்மையான கிரகம் தலைமை பொறுப்பேற்கக்கூடிய சூரியன் 15 நாட்கள் எங்க இருக்க போறாருனாக்கா ரிஷபத்துல சூரியனோடு இணைகிறார். ஜூன் மாதம் 15 தேதி வரையிலுமே கூட சூரிய பகவான் குரு சூரியன் தொடர்பு. அந்த குரு சூரியன் தொடர்பு இருக்கின்ற காரணத்தினாலே இப்போ நிறைய நம்ம இப்போ பாரத தேசம்னு எடுத்துக்கிட்டாக்கா அரசியல் நம்ம பேசுவோம், ரிசல்ட் எல்லாம் வரப்போகுது. ஜூன் மாதம் 4ஆம் தேதி ரிசல்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நிறைய மாறுபட்ட ரிசல்ட்டுகள்லாம் நம்ம அங்கே எதிர்பார்க்கலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, காலபுருஷனுக்கு 5ஆம் அதிபதி நவகிரகங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் முழு சுபராக இருக்கக்கூடிய குருவோடு இணைகிறார். நிறைய நல்லது நடக்க போகுது, நிறைய நல்லது நடக்க போகுது. நன்மையான விஷயங்கள் எல்லாம் இந்த ஊருக்கும் இந்த உலகத்திற்கும் இந்த நாட்டிற்கும் இதெல்லாம் நன்மைகளோ அதற்கு ஏற்ப, ஏன்னா குரு சூரியன் குருவானவர் முழு சுபராக விளங்குகிறார். சூரியன் ஒழுக்கத்திற்கெல்லாம் ஒழுக்கம், டிசிப்ளின்னா அவர் தான், மிலிட்ரி டிசிப்ளின்னு சொல்லுவாங்க. அதே போல் அந்த குரு சூரியன் தொடர்பு இந்த ஜூன் மாதம் ஒரு தனி சிறப்பு. அதே போல குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் அவரும் ரிஷபராசியில குருவோடு இணைகிறார், அது ஒரு கூடுதல் சிறப்பு. அதே போல கலைகளுக்கெல்லாம் வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவரும் குருவோடு இணைகிறார். அப்போ இங்க 4 கிரகங்கள் அல்லது 3 கிரகங்கள் குருவோடு இணைகின்றன. சூரியன், புதன், சுக்கிரன். இயற்கை சுபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள். இப்படி கூட சொல்லலாம். ஜோதிடத்தை நம்ம அப்படியே மாத்தி கூட பேசலாம். இயற்கை சுபர்கள் எல்லாம் யாரு? சூரியன், குரு, சுக்கிரன், புதன். சுபர்கள் எல்லாம் ஒன்று, நல்லவங்க எல்லாம் ஒன்று சேர்றாங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு நல்லது நடக்க போகுது. நல்லவர்கள் எல்லாம் ஒன்று இணைகிறார்கள். அப்ப அங்க அந்த இடத்துல என்ன நடக்கும்? யாருக்கு எப்படி நன்மை செய்யலாம் அப்படிங்கிற பத்தின டிஸ்கஷன் தான் நடக்கும். ஒரு 4 கெட்டவங்க சேர்ந்தா என்ன செய்வாங்க? அப்படி பண்ணலாமா, அந்த வீட்டை அடிக்கலாமா, இது உடைக்கலாமா, அடிக்கலாமா, அப்படி தான் பேசுவாங்க. அது தீய கிரகங்கள். அப்போ 4 நல்லவர்கள் சேர்கின்ற பொழுது இந்த நாட்டுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நல்லது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சுபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள். அதுவும் காலபுருஷனுக்கு 2வது வீட்டில் முக்கியமான தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குருவும் சுக்கிரனும் இணைகிறார்கள். பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும். யாராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை இல்லை, பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும். இந்த நாட்டின் வளர்ச்சி அதிகரிக்கப் போகுது, உண்மையான முன்னேற்றம் வரப்போகுது. அதே போல உங்களுக்கு ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல மீனம் மற்றும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறார்கள். அந்த கேதுவுக்கும் ராகுவுக்கும் கூட குருவுடைய பார்வை கிடைக்குது. இந்த குரு ராகுவால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்னு சொன்னால் இனிமே அந்த கவலை வேண்டாம். இந்த குரு பார்க்க அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வருவாங்க. அதே போல் சனி பகவான் கும்பராசியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, உங்களுடைய வேலைக்கு எப்படி இருக்குது, உங்களுடைய தொழில் உத்தியோகங்கள் எப்படி இருக்குது, உங்களுடைய வருமானம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, இந்த மாதம் june matham ரொம்ப அற்புதமான முறையில் ஒரு மிக முக்கியமான மாதமாக தனுசு ராசிக்கு அமையுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தனுசு ராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி இதுவரையிலும் குரு உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்தார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்தார். ஆகினால அவர் வந்து உங்களுக்கு பலவிதமான பாதுகாப்பில் இருந்திருப்பார். ஓரளவுக்கு தப்பு நடக்காத அளவுக்கு அவர் பார்த்துட்டு இருப்பார். எந்த அளவுக்கு தனுசு ராசிக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ, ஏன்னா தனுசு ராசி என்பர்கள் நிறைய பேர் அந்த வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவு, செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், துறை ரீதியான நடவடிக்கைகள், வம்பு வழக்கு, சிறை தண்டனைகள், ஜாமீன், மெயினாக இடம் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்டு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், இல்லை சின்ன சின்ன இட ரெண்டல் அல்லது இதேனும் ஒரு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, இதிலெல்லாம் இந்த தனுசு ராசி அன்பர்கள் கொஞ்சம் சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க, சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இது நாள் வரையிலும் அந்த சட்ட சிக்கல்லேருந்து உங்களை தோற்க விடாமல் ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு அரணாக, இல்லை சாமி எனக்கு கொஞ்சம் ரொம்பவே ட்ரபுள் பண்ணிட்டாருன்னு ஒரு தனுசு ராசி அன்பர் சொல்கிறாருன்னு வச்சுப்போம். அப்போ அந்த தனிப்பட்ட தனுசு ராசி அன்பருக்கு ஜாதகம் ரொம்ப மோசமாக இருக்குது, கால நேரம் ரொம்ப மோசமாக இருக்குது, 6ஆம் அதிபதி தசையோ அல்லது 8ஆம் அதிபதி தசையோ நடக்குதுன்னு அர்த்தம். அதே போல் தனுசு ராசி நேயர்களே, கடந்த காலங்களில் ஏதேனும் வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் குரு வந்து இத்தனை நாளாக உங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு கொடுத்து வச்சுருந்தாரு. அப்போ அந்த குரு பெயர்ச்சி நடந்து முதல்ல வரக்கூடிய முதல் மாதமாக இந்த ஜூன் மாதம் அமைகிறது.
அப்போ இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தவரையிலே உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் பாவத்தில் இருந்தாலும் உங்கள் ராசிக்கு 2, 12ன்னு சொல்லக்கூடிய இரண்டு பாவங்களையும் அந்த குரு பகவான் பார்க்கிறார். 12ஆம் பாவம் விருச்சகத்தை பார்க்கறதால என்னாகும்? உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான வீண் விரயங்களை அவர் தடுத்து நிறுத்துவார். உங்களுக்கு இருக்கக்கூடிய வீண் விரயங்கள், அந்த வீண் விரயங்களை இந்த குருவானவர் தடுத்து நிறுத்துவார். தேவையில்லாத கஷ்டங்கள், தேவையில்லாத அந்த விரயங்கள் இல்லாத அளவுக்கு இந்த குரு வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பார், பார்த்து போகிறான்னு அர்த்தம். அதே போல் இரண்டாம் பாவத்தை பார்க்கின்ற பொழுது எனதருமை தனுசு ராசி நேயர்களே, நல்ல வருமானம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதோடு மட்டும் இல்லைங்க, உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி சூரியனோடு அங்கு இணைவு, சூரியனோடு அந்த குரு இணைவு இணைஞ்சு ரெண்டாம் பாவத்தை பார்க்குறாங்க. 1, 5, 9 திரிகோண தொடர்பு எல்லா கிரகத்துக்குமே உண்டு. எப்படி ஏழாவது பார்வை சமமானதோ அதே போல் திரிகோணமும் சமமானது, அது கேந்திரமானாலும் சரிதான். அப்போ இந்த சூரியன் குரு சேர்ந்து இந்த தனகாரகன்னு சொல்லக்கூடிய இரண்டாவது வீட்டை பார்க்கின்ற பொழுது தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்கள் எல்லாம் விலகும். அது சின்ன சின்ன கஷ்டங்கள்லாம் என்னங்க? ஒரு உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், மனசில் ஒரு பயமாக இருக்கலாம், அல்லது தேவையில்லாத ஒரு மரண பயமாக இருக்கலாம், ஆயுள் பயமாக இருக்கலாம், ஒரு அப்பா புள்ள சண்டையாக இருக்கலாம், உனக்கு நான் எதுவுமே கொடுக்க மாட்டேன், என்கிட்ட வராதப்போ அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய பெரிய இடங்கள் அது நடக்கும். அது மாதிரி குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி, பெற்றோர்கள் பிள்ளைகள், மாமனார் மாமியார், அந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம். அல்லது நான் முன்னதே சொல்லதை போல் ஒரு வம்பு வழக்காக இருக்கலாம், கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், போலீஸ் கேஸாக இருக்கலாம், சிறை தண்டனையாக இருக்கலாம், ஜாமீனாக இருக்கலாம், டாக்குமெண்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம், இடப்பிரச்சனையாக இருக்கலாம், சொத்து தகராறாக இருக்கலாம், இல்லை அக்கம் பக்கத்து இடம் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், அல்ல அங்கம் பங்காளிங்களுக்குள்ளே வரக்கூடிய ப்ராப்ளம். அப்போ இந்த மாதிரியான சிறு சிறு பிரச்சனைகள் இருக்குமேயானால் இந்த சிறிய பிரச்சனைகள் எல்லாம் விலகி நல்ல முறையில் உங்களுக்கு ஃபேவரபுளாக அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு ஒரு வருமானம் வரக்கூடிய வகையில் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அமைகிறது தனுசு ராசி நேயர்களே. அப்போ இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தவரையிலே வருமானம் வரக்கூடிய காலம்.
வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம். இன்னும் சொல்லப்போனாக்கா தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பாக உள்ளது தனுசு ராசி நேயர்களே. தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பாக உள்ளது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வரவு செலவுகள் அதிகரிக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், வர்த்தகத்தை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில், ஒரு ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டை பிஸ்னஸாக பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அதில் ஏதேனும் சம்திங் ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது பங்கு சந்தையில் முதலீடு பண்ணி கொஞ்சம் நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்டு அந்த மாதிரி. அதனால் இதெல்லாம் விட ஒரு பெரிய குடும்பம் என்னென்னா, தனுசு ராசிக்கு அந்த கால நேரங்கள் கெடுகின்ற பொழுது இந்த ஆன்லைனில் போய் மாட்டிக்கிட்டு அதை ஆசை பேராசை வந்து அதில் நஷ்டம் அடைகிறது தான், கடன் வாங்கி வைக்கிறது தான். அப்போ இந்த மாதிரி எவ்வளோ சிக்கலில் தனுசு ராசி அன்பர்கள் எத்தனை எத்தனை அன்பர்கள் இருக்கிறாங்க நமக்கு தெரியும். இப்போ அவங்களுக்கான பதிவு. அப்போ அந்த மாதிரியான கஷ்டங்களை சாமி இந்த கடனெல்லாம் நான் அடைச்சிட்டு எப்போ வெளியில் வருவேன், அப்படி இல்லைன்னா என்னால் இந்த வாழ்நாளில் இந்த கடனை அடைச்சிட்டு ஒரு நாளாவது நான் உயிரோடு இருப்பேனா, நிம்மதியாக இருப்பேனா? அப்போ பாருங்கள், அவங்க இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எவ்வளோ சிரமங்கள் இருக்குன்னு. அப்போ தனுசு ராசி என்பவருடைய உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். அதான் சொன்னேன், ஒரு பெரிய பெரிய குடும்பத்தெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நிறைய குடும்பங்களில் செய்வினை கோளாறுகளே இருக்குது. இன்றைக்கும் அந்த செய்வினை கோளாறுகள், மாந்திரிக தோஷங்கள், இடப்பிரச்சனைகள், வசிய பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அப்போ அந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே, உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அதுலேருந்து எல்லாம் நிச்சயமாக நீங்கள் வெளியில் வருவீங்க. வாராகி இருக்காங்க, அம்பாளுடைய ஆசீர்வாதம், வாராகியுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். அந்த பிரச்சனைலேருந்து நீங்கள் வெளியில் வருவீர்கள் தனுசு ராசி என்பர்களே. தொழில் அமைப்புகள் எப்படி இருக்குது? தொழில் சிறப்பாக இருக்குமா? நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். அதே போல் சின்ன சின்ன கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, சின்ன ஆஃபீஸஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, export import company, textile business பண்ணக்கூடியவங்க, கைத்தறிகள் அல்லது தறி தொழில் பண்ணக்கூடியவங்க, மிஷின் தறிகள் பண்ணக்கூடியவங்க, ஒரு வேட்டி துண்டு அதெல்லாம் வந்து நெய்யக்கூடியவர்கள், அந்த மாதிரி டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு, கார்மெண்ட்ஸ் அதில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஜாப் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஹோல்சேல் பண்ணக்கூடியவங்க, இதே போல் பெரிய பெரிய ஷோரூம்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட தனுசு ராசி அன்பர்களே இந்த மாதம் june matham தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முறையில் முன்னேற்றங்கள் இருக்கும். கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே.
அதே போல் இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, கனிம வளங்கள் அதெல்லாம் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, மினரல்ஸ் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, group of companies, IT sectors, வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழில் அமைப்புகள் செய்யக்கூடியவங்க, சின்ன சின்ன கடைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், சிறு வியாபாரிகள், சுய தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போ இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் தனுசு ராசி நேயர்களே அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் விலகி நல்ல முறையில் முன்னேற்றத்திற்கான காலமாக அமைகிறது. அதே போல் வேலை வாய்ப்புகள் நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வேலையில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அது குடும்ப பெண்களாக இருந்தாலும் சரிதான், ஆண்களாக இருந்தாலும் சரிதான். வேலை செய்கிற இடத்துல ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அப்போது தனுசு ராசி நேயர்களே, வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், என் பாஸ் என்கிட்ட சரியாக பேசுகிறோம், ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, ரொம்ப இம்சை பண்ணுறாங்க, வெளியில் போகணும்னு சொல்லாமல் கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்கு என்ன உண்டோ அத்தனையும் பண்ணுறாங்க சாமி, கோவப்பட வைக்கிறாங்க, நான் நிதானமாக இருக்கேன், கமிட்மெண்ட் இருக்குது, வேலை கிடைக்குமா, வெளியில் போகலாமா, ஜாப் தேடலாமா, இப்படி எவ்வளவோ கேள்விகள் தனுசு ராசிக்கு உத்தியோகம் சம்பந்தமாக. அப்போது வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும், டார்ச்சர் குறையும். அதெல்லாம் மீறி சாமி ரொம்ப ஹைக்காக போயிட்டுருக்கு, எனக்கு எப்படியாவது இதை நம்ம காப்பாற்றணும், எப்படியாவது நம்ம இந்த வேலை எனக்கு முக்கியம், இந்த வேலை எனக்கு எப்படியாவது வரணும் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேலை இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலக வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அதுக்குரிய வழிபாடுகள், அதுக்குரிய பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் கை கொடுக்கும். அப்போ அதெல்லாம் செய்வீர்களேயானால் உத்தியோகத்தில் சிறப்பான முறையில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும் தனுசு ராசி நேயர்களே. அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையாகட்டும் அல்லது சின்ன திரையாகட்டும், நடிகர்களாகட்டும் அல்லது மீடியா துறை, சோசியல் மீடியா, பேப்பர், பத்திரிகையாளர்கள், வாசிப்பாளர்கள், தொகுப்பாளர்கள், ஸோ இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி. இந்த சினிமா துறையை பொறுத்தவரையிலே தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதத்தில் இருந்து தான் உங்களுக்கு உண்மையான வளர்ச்சியே இருக்குது. இதுக்கு முன்னாடி நிறைய தடைகள் வந்திருக்கலாம், நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம், இழக்கக்கூடாத ஒரு விஷயத்தையெல்லாம் கூட நீங்கள் இழந்திருக்கலாம், அப்படி ஒரு லாஸ் பண்ணியிருக்கலாம். நீங்கள் ஈடுகட்ட முடியாத ஒரு லாஸ் சாமி எனக்கு அது. நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க, எத்தனையோ சினிமா துறை அன்பர்கள் சொல்வது உண்டு என்கிட்ட. அப்போது அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் சினிமா துறையை சார்ந்த அல்லது கலைத்துறையை சார்ந்த அல்லது மீடியா துறையை சார்ந்த அன்பர்களே, நீங்கள் எஜமானர்களாக இருந்தாலும், தொழிலாளியாக இருந்தாலும், நடிகர்களாக இருந்தாலும், முதலீட்டாளர்களாக இருந்தாலும், நீங்கள் எந்த போர்வையில் எந்த கோர்வையில் இருந்தாலும் நிச்சயமாக தனுசு ராசி நேயர்களே இந்த மாதம் ஜூன் மாதத்திலிருந்து படிப்படியான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது. அதே போலத்தான் திருமண யோகங்கள். இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையில் தனுசு ராசி நேயர்களே, குரு 8ல் மறைஞ்சிட்டார், 6ல் மறைஞ்சிட்டார், இதெல்லாம் வேணாம். சனி சந்திரனை பார்த்தா நடந்துட்டு போகும், இவ்வளோதான் விஷயம். அப்போ ரொம்ப லேட் மேரேஜ், 30 வயசு, 35 வயசு, 38 வயசில், 40 வயசில் கல்யாணம் ஆகாமல் பொண்ணுங்க இருக்கா, பசங்க இருக்காங்களா? குறிப்பாக பொம்பளை பசங்களை சொல்லுங்கள். அப்போது திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், இரண்டாவது திருமணம், திருமணங்கள் கைகூடும், கவலை வேண்டாம். ஒன்றும் அந்த மாதிரி என் பொண்ணுக்கு 36 வயசு ஆகுது சாமி, இன்னும் கல்யாணம் நடக்கலை, நாங்கள் முதலியாருங்க, கண்டிப்பாக கல்யாணம் நடந்துடும், வழி இருக்குது அதுக்கு. அப்போ திருமண யோகங்கள் கைகூடும். வயோதிக பருவம், ஆசைப்படுற கல்யாணம், வயோதிக பருவத்தில் ஒரு ஆசை வரும். அப்போ திருமண யோகங்கள் கைகூடும். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் தனுசு ராசி என்பர்களே, இந்த மாதம் ரொம்ப நாளாக நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கூட குரு பார்க்க கோடி நன்மை என்ற வகையிலே இருந்தாலும் உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம். குழந்தை பாக்கியங்கள் கைகூடும். அப்போ தனுசு ராசி என்பர்களே, இந்த ஜூன் மாதமும் ரொம்ப முக்கியமான ஒரு மாதம். இன்னும் நிறைய நிறைய கேள்விகள், சாமி எனக்கெல்லாம் நீங்கள் சொல்லலை, இப்போ தான் ஆரம்பிச்சிங்க, அதுக்குள்ளே முடிச்சிட்டிங்களே சாமி, ஸோ நீ என்னெல்லாம் எங்களை பற்றி சொல்லவே இல்லையே, அந்த மாதிரியான கேள்விகள் உங்களிடம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.